நல்ல ஏற்றத்தை தருகின்ற இந்த குரு பயிற்சி ராகு கேதுக்கள் மற்றும் சனியின் தாக்கத்தை கட்டுப்படுத்துறதுக்கே சரியா போகுமே தவிர பெருசாக ஏற்றத்தை தருகிற அமைப்பு இல்லை பதினொன்றிலே குரு வந்தால் அது அப்படி இது இப்படி நீங்க எப்படி வேணால் வச்சுக்கிடுங்க பிரச்சனையின் வீரியத்தை குறைக்கும் அவ்வளவுதான் அட்டம சனி மற்றும் ஏழாம் இடத்து ராகுவின் தொடர்பின் வீரியத்தை இந்த குருவின் பயிற்சி உறுதியாக குறைக்கும் அதுல மாற்றம் இல்லை ஆனால் அதுக்கு மட்டும்தான் அது பயன்படுமே தவிர பெருசாக ஏற்றமில்லைங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும் சரிங்களா இந்த புரிதலோடு இப்போ பலன்களுக்குள்ளே போவோம் ஃபஸ்ட்டு பாயிண்ட் வயசான சிம்மராசினேருங்க இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் பிள்ளைகளினுடைய வளர்ச்சியை கண்டு மன மகிழ்வு கொள்ளுகிற காலகட்டம் இல்லை உங்கள் பிள்ளைங்க வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்களா இருக்காங்க ஸ்கூல் படிக்கிறாங்க அவங்கள நாலு பேர் பாராட்டுவாங்க இன்ற பொழுதினில் ஒரு தாய் பெறுகின்ற அந்த உவப்பை காட்டிலும் அந்த மகிழ்ச்சியை காட்டிலும் தன்மகனை சான்றோன் என கேட்ட தாய் வந்து அந்தந்த ஒரு அப்படியே ஆர்ப்பரிக்குமா மனசு தீரும்னு சொல்ல முடியாது வாய்ப்பு இல்லை சனி நடக்கிறதுனால ஆனாலும் அது எல்லை மீறாமல் நம்ம பேருக்கு எடுத்துக்கிடாம அவமானப்படாமல் சொன்ன நேரத்தில் அங்கே இங்கே பரட்டி எப்படியாவது கடனை அந்த டீவை கட்டிடுவீங்க அந்த மாதிரி ஒரு காலகட்டம் அதேபோல் நோய் ஏற்ப நோய் தொந்தரவால் பாதிக்கப்படுறவங்களுக்கு அந்த உடல்நிலையில தொந்தரவுகள் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது வேற என்ன ஏற்றம் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா என்ன பண்ணாலும் கையில நாலு காசு பண வரவு இருந்துகிட்டே இருக்கும் பண நடமாட்டம் இருந்துகிட்டே இருக்கும் அதை நீங்க சேமிக்கிறீங்க உங்க கையில தக்க வைக்கிறீங்க தக்க வைக்கல அதெல்லாம் ரெண்டாம் பட்சம் ஆனால் கையில் நாலு காசு புழக்கம் இருந்து கொண்டே இருக்கக்கூடிய காலகட்டம் ஓம் நம சிவாய சிவனே போற்றி எண்ணாட்டவர்க்கும் ரைவா போற்றி எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் சோதரர் யோகி ஜெயபிரகாஷின் அன்பான வணக்கங்கள் அன்பு நேயர்களே இது ஒரு நல்ல காணொலியும் கூட ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நவ கிரகங்களில் குரு பகவானினுடைய பெயர்வை பற்றி தான் நம்ம பார்க்குறோம் ஏன்னா நவக்கோள்களும் ஆகின்றன வருடத்திற்கு ஒரு முறை ஆகி பனிரெண்டு ராசி நேயர்களுக்கும் அவர் எங்கு அமர்ந்தாலுமே நன்மைகளை செய்வார் பனிரெண்டு வீடுகளிலும் நன்மைகளை செய்கின்ற ஒரே கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது குரு பகவான் சில தீமைகளையும் தருவார் ஜென்ம குரு அட்டம குரு சில அமைப்புகளில் வரும்போது தீமைகள் உண்டு ஆனால் அந்த இடங்கள்லையும் அந்த வீட்டுக்கு ஏற்றார் மாதிரியான நன்மைகளை கொடுத்து தான் தீமையை செய்வார் அந்த விதத்துல குரு பார்க்க கோடி நன்மை நவ கிரகங்கள்லேயே அனைத்து விதமான சுபத்தன்மைகளையும் ஒரு கிரகம் தரும் அப்படின்னு சொன்னா அது குரு பகவான் ரொம்ப நல்லவருங்க வருடத்திற்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி பெறுவார் அந்த விதத்துல தற்பொழுது ரிஷப ராசிதனில் அமர பெற்றிருக்கின்ற இந்த குரு பகவான் வந்து பார்த்துக்கிட்டிங்கனாங்க வருகின்ற மே மாதம் பதினான்காம் தேதி அன்று இப்பொழுது இருக்கின்ற ரிஷப ராசியிலிருந்து பெயர்ந்து மிதுன ராசிக்குள்ளாக செல்கிறார் அப்போ மிதுன ராசிக்காரர்கள் மற்றும் மிதுன ராசியில் அமரப்பெறுகின்ற குருவால் ஏனைய பனிரெண்டு ராசிக்காரர்கள் அனைவரும் என்ன மாதிரியான பலாவலன்களை அடையப் போகின்றீர்கள் மிதுன குருவால் எங்கெல்லாம் உங்களுக்கு ஏற்றங்கள் அமையப்பெறும் எங்கெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்ன முன்னேற்றங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத ஒரு விரிவாக உங்களுடைய ராசிக்கு அடுத்த ஓராண்டுக்கு ஆண்டுக்கு நம்ம பார்த்திருக்கோம் சரிங்களா அன்பு நண்பர்களே உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எவ்வாறு அமைகின்றது என்பதை தொடர்ந்து பார்க்கலாம் சிம்ம ராசி ராசினேயர்களே சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னா நடைபெறுகின்ற குருவின் பெயர்வுல பத்தாம் வீட்டிலிருந்து ஆக சிறந்த இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பதினொன்றாம் வீட்டிற்கு குரு பகவான் பெயர்வு பெறுகிறார் பதினொன்றிலே குரு பகவான் வருவது என்பது பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் கிடைக்கும் பன்னெண்டு வருஷத்துல ஒரு வருஷம் அவர் அந்த வீட்டில் வருவார் பதினொன்றாம் வீட்டில் வருவார் குரு பகவான் பதினொன்றாம் வீட்டிற்கு வந்தால் அதிக நன்மைகள் உண்டு கோட்சார் ரீதியார் அதேபோல் பதினொன்றாம் இடத்திற்கு வருகின்ற குரு எந்த நிலையிலும் நன்மையை தான் செய்வார் அதில் மாற்றுக்கிறது கிடையாது இப்போ பாருங்க இந்த குரு பகவான் பதினொன்றிலே வந்தாலும் கூட ஒரு சிறு முன் முன்குறிப்பு எட்டாம் இடத்தில் அட்டமத்து சனியும் ஒன்று ஏழாம் இடங்களில் அமர்ந்திருக்கிற ராகு கேதுக்களும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை அப்போ குரு வந்து நன்மையை செய்ய மாட்டார்னா அப்படி கிடையாது அவர் நன்மையை செய்வார் உதாரணத்துக்கு ரெண்டு பேர் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறாங்க ஒரு லட்சம் சம்பாதிக்கிறதுங்கிறது ரொம்ப சிறப்பான அமைப்பு அதுல ஒருத்தருக்கு கடன் எதுவுமே கிடையாது அவர் சம்பாதிக்கிறது செலவு போக ஒரு அறுபதாயிரம் மிச்சப்படுத்தி சேமிப்பு பண்றார் ஒருத்தருக்கு மாசம் மாசம் வட்டியே ஐம்பதாயிரத்துக்கு மேல கட்ட வேண்டியது இருக்கு அவர் குடும்ப செலவுகள் போக வட்டியை கட்டிட்டு கையில பார்த்தா ஜீரோ ஒண்ணுமே இருக்காது அப்போ ஒரு லட்சம் சம்பாதிச்ச இல்லை கையில ஒண்ணு நிற்கலை இந்த கேட்டகிரில தான் இப்ப சிவராசினியர்கள் இருக்கீங்க இந்த குரு பயிற்சி தான் இருக்கும் நல்ல ஏற்றத்தை தருகின்ற இந்த குரு பயிற்சி ராகு கேதுக்கள் மற்றும் சனியின் தாக்கத்தை கட்டுப்படுத்துறதுக்கே சரியா போகுமே தவிர பெருசா ஏற்றத்தை தருகிற அமைப்பு இல்லை பதினொன்றிலே குரு வந்தால் அது அப்படி இது இப்படி நீங்க எப்படி வேணா வச்சுக்கிடுங்க பிரச்சனையின் வீரியத்தை குறைக்கும் அவ்வளவுதான் அட்டம சனி மற்றும் ஏழாம் இடத்து ராகுவின் தொடர்பின் வீரியத்தை இந்த குருவின் பயிற்சி உறுதியாக குறைக்கும் அதுல மாற்றம் இல்லை ஆனால் அதுக்கு மட்டும்தான் அது பயன்படுமே தவிர பெருசா ஏற்றம் நீங்கள் நீங்க சரிங்களா இந்த புரிதலோடு இப்போ பலன்களுக்குள்ளே போவோம் ஃபஸ்ட்டு பாயிண்ட் புத்திர பேரு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம் பதினொன்றிலே அமர்ந்து குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக மூன்றாம் வீட்டையும் ஏழாம் பார்வையாக ஐந்தாம் வீட்டையும் ஒன்பதாம் பார்வையாக அதாவது இவங்களுக்கு உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டையும் பார்வை செய்கிறார் இது ஒரு நல்ல அற்புதமான நிலைப்பாடு சரிங்களா அந்த விதத்தில் இந்த காலகட்டம் புத்திர பேருதனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக அமையப்பெறுகின்றது உங்க ஜாதக ரீதியாகவும் ஐந்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசா புக்தியும் நடக்குமானால் உறுதியாக அந்த புத்திர பேரு கிடைக்கும் இரண்டாவது இந்த காலகட்டம் காதலில் சின்ன சின்னதான வெற்றிகளை ஏற்படுத்தும் ஆனா அந்த வெற்றி உறுதியானதான் நீடிக்குமாங்கிறது கொஞ்சம் கவனம் தேவை ஏன்னா மன அழுத்தத்தை தருகின்ற சனி நடக்கிறதுனால தற்போது காதல் சக்சஸ் ஆனாலும் லவ் சக்ஸஸ் ஆயிரம் அது கல்யாணத்தில் போய் புரியுமாங்கிறதை யோசித்து பார்த்துக்கிடணும் சரிங்களா அந்த ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்துங்க ஒருவேளை ஜாதக அமைப்பின்படி உங்கள் ஜாதகத்திலேயே ஐந்து எட்டாம் இட தொடர்பு இருக்குமானால் காதல் பின்பு கசப்பை தரும் வாய்ப்பதையும் பார்த்துருந்துக்கிடணும் சரிங்களா அதே போல் அன்ப நண்பர்களே இந்த காலகட்டம் உங்களுக்கு இல்லை ஆனால் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும் இந்த குரு பெயர்ச்சி அப்போது வயசான சிம்மராசினேயர்கள் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் பிள்ளைகளினுடைய வளர்ச்சியை கண்டு மன மகிழ்வு கொள்ளுகிற காலகட்டம் இல்லை உங்கள் பிள்ளைங்க வந்து பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளைங்களா இருக்காங்க ஸ்கூல் படிக்கிறாங்க அவங்கள நாலு பேர் பாராட்டுவாங்க இன்ற பொழுதினில் ஒரு தாய் பெறுகின்ற அந்த உவப்பை காட்டிலும் அந்த மகிழ்ச்சியை காட்டிலும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் வந்து அந்த அந்தந்த ஒரு அப்படியே ஆர்ப்பரிக்குமா மனசு அந்த மாதிரி ஒரு இன்புருவிங்க பிள்ளைகளால் உங்கள் ஜாதகப்படியும் அஞ்சாம் இடமும் பதினொன்றாம் இடமும் சம்பந்தப்பட்ட திசா செல்லுமானால் உறுதியாக உங்கள் பிள்ளைகளால் கௌரவம் உங்கள் பிள்ளைகளால் மகிழ்ச்சி உங்கள் பிள்ளைகளின் ஆதரவு சிறப்பாக கிடைக்கும் இந்த குருபெயர்ச்சியில இது ஒரு ஆகச்சிறந்த அமைப்பு சரிங்களா அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் திடீர் அதிர்ஷ்டம்னு சொல்லுவோம்ல அந்த மாதிரி ஒரு சிலருக்கு எல்லாருமே கிடைக்குன்னு சொல்ல முடியாது ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டம் மாதிரி திடீர் திடீர்னு சில நல்ல செய்திகள் திடீர்னு திடீர்னு சின்ன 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 பண வரவுகள் திடீர்னு சின்னதாக ஒரு நன்மை நடைபெறுறது எதிர்பாராத இடத்துல அப்படி உங்கள் சுய ஜாதகப்படியும் அஞ்சாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசா புக்தியும் நடக்குமானால் உறுதியாக அந்த திடீர் நன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் சரிங்களா இது ஒரு அமைப்பு அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே இந்த காலகட்டத்தை பொறுத்த முடியும் வேற என்ன விஷயங்கள் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா இந்த காலகட்டம் பதினொன்றாம் இடத்திலே வருகின்ற குரு பகவான் மூன்றாம் இடத்தை தொடர்பு கொள்கின்றார் சகோதர உறவுகளோடு இருந்து வந்த பிரச்சனைகள் கட்டுக்கொள்ள வரும் பங்காளி சண்டை இல்லை நான் எங்க அண்ணன் கூட பேசுறது இல்லை எங்க தம்பி கூட பேசுறது இல்லை எங்க தங்கச்சி கூட பேசுறது இல்லைன்னு பிரிந்து இருந்த சகோதர சகோதரி உறவுகள் மீண்டும் இணக்கம் பெறுகிற காலகட்டம் தசாபக்தி அடிப்படையிலையும் மூணாம் இடமும் பதினொன்றாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குன்னா உறுதியாக உறவுகள் கூடும் அதில் மாற்றம் கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கொள்ளணும் சரிங்களா அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் இடமாற்றங்கள் உண்டு சொந்த ஊரை விட்டு வெளியூர் போகணும்னு நினைக்கிறவங்க அல்லது இப்போ இருக்கிற வீட்டை விட்டுட்டு வேறு வீட்டுக்கு மாறணும்னு நினைக்கிறவங்க அந்த மாதிரி மனை மாற்றம் ஊர் மாற்றம்னு இரு மாற்றமும் உண்டு அந்த மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய பெறுகின்றது அப்படிங்கறத நீங்க பாத்துக்கிடுங்க சரிங்களா இது ஒரு அமைப்பு அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா எதிர்பார்த்த இடங்கள்லேருந்து டக்கு டக்கு டக்குன்னு உதவிகள் கிடைக்கும் பொருளாதார ரீதியா முடியல ஒரு உதவி கிடைக்கும் ஒரு ஆள் சப்போர்ட் வேணும் ஒரு உதவி கிடைக்கும் அந்த மாதிரி எதிர்பார்த்த இடங்களிலிருந்து உதவிகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு நற்காலகட்டமாக இக்காலகட்டம் அமையப்பெறுகின்றது என்பதை அன்பர்கள் உணர்ந்துகிடணும் உணர்ந்துக்கணும் நீங்க சரிங்களா அந்த விதத்துல இது ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டங்கிறத பார்த்துக்கிடுங்க சரிங்களா இது ஒரு அமைப்பு அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் என்ன சிறப்பான அமைப்புண்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா திருமண அமைப்புகள் கைகூடி வரும் தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம் திருமண முயற்சிகளை யாரெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற அற்புதமான காலம் என்ன ஒன்று ஏழில் ராகும் எட்டில் இருக்கிற சனியும் அந்த ப்ராசஸ் அப்படியே மந்தப்படுத்துவாங்க அல்லது இழுவரியாவே கொண்டு போய் கடைசி லாஸ்ட் டைம்ல முடிப்பாங்க ஆனால் கல்யாண உறுதியாக வந்து கவலை வேண்டாம் சரிங்களா ஆக திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஆக சிறந்த காலகட்டம் சில சிரமங்களுக்கு பிறகு அது மனசுல அப்போ அப்ப ரீதியாக ஏழாம் இடமோ பதினொன்றாம் இடமோ அல்லது ரெண்டாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசா புக்திகளும் நடக்குமானால் உறுதியாக அந்த இடம் அந்த அந்த ஒரு இடர்பாடுகள் இருந்தாலும் கல்யாணம் கைகூடி வந்துடும் அதே போல் பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா திருமணத்திற்கான ஒரு இடமும் கூட முதல் மனம் பாதிக்கப்பட்டு மறுமணத்திற்காக முயற்சித்து கொண்டிருப்பவர்களும் தாராளமாக இதில் முயற்சிக்கலாம் அம்முயற்சிகள் வெற்றியை தந்தே தீரும் ஜாதக ரீதியாக ஏழாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியா தருங்க கவலை வேண்டாம் சரிங்களா குறிப்பா பதினொன்றாம் தசாபுக்தி நடந்ததுன்னா உறுதியா தரும் சரிங்களா பார்த்துக்கிடுங்க அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் என்ன ஏற்றம் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா என்ன பண்ணாலும் கையில் நாலு காசு பண வரவு இருந்துகிட்டே இருக்கும் பண நடமாட்டம் இருந்துகிட்டே இருக்கும் அதை நீங்கள் சேமிக்கிறீங்க உங்கள் கையில தக்க வைக்கிறீங்க தக்க வைக்கலாம் அதெல்லாம் ரெண்டாம் பட்சம் ஆனால் கையில் நாலு காசு புழக்கம் இருந்து கொண்டே இருக்கக்கூடிய காலகட்டம் உங்கள் சுயஜாதகப்படி ரெண்டாம் இடமோ அல்லது நாலாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுத்தியும் நடந்துக்கிட்டு இருக்குன்னா உறுதியாக அந்த கையில பண நடமாட்டங்கள் இருந்து கொண்டே இருக்கும் சரிங்களா அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம் கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள் இருக்கின்ற காலகட்டம் தீரும்னு சொல்ல முடியாது வாய்ப்பு இல்லை சனி நடக்கிறதுனால ஆனாலும் அது எல்லை மீறாமல் நம்ம பேருக்கு எடுத்துக்கிடாம அவமானப்படாமல் சொன்ன நேரத்தில் அங்கே இங்கே பிறட்டி எப்படியாவது கடனை அந்த டீவை கட்டிடுவீங்க அந்த மாதிரி ஒரு காலகட்டம் அதேபோல் நோய் ஏற்ப நோய் தொந்தரவால் பாதிக்கப்படுறவங்களுக்கு அந்த உடல்நிலையில தொந்தரவுகள் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது ஆக நோய் தொந்தரவும் கடன் தொந்தரவும் கட்டுக்குள் வரும் அப்படிங்கிறத நம்ம மனதில் வச்சுக்கிடணும் சரிங்களா அந்த விதத்தில் இந்த காலகட்டம் ஆக சிறந்து விலகுகின்றது அப்படிங்கிறத பாத்துக்கிட்டோம்னா போதும் சரிங்களா மற்ற விதத்தில் இந்த காலகட்டம் ஒரு பின்னடைவுன்னு சொல்ல முடியாது ஏற்றம்னு சொல்ல முடியாது ஒரு சுமாரா இருக்கு பார்த்து இருந்துகிடணும் குருபெயர்ச்சியை பொறுத்த மட்டும் சரிங்களா பெரிதாக ஏற்றம்னு சொல்லுகின்ற அமைப்புகளில் இல்லைங்கிறது தான் உண்மை சரிங்களா ஆக அன்பு நண்பர்களே இந்த காலகட்டம் இப்போ நான் சொன்ன இடங்கள்ல உங்களுக்கு நன்மைகளும் தீமைகளும் கலந்த வண்ணமே இருக்கும் ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதனால் கணவன் மனைவி கிடையில இருக்கிற கருத்து வேறுபாடுகள் ஓரளவு கட்டுக்குள்ள வரும் ஆனால் அது கம்ப்ளீட்டா கட்டுக்குள்ளலாம் வராது கணவன் மனைவி உறவுகளில் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும் அதில் மாற்று கருத்துங்கிறது கிடையாது அவசரப்பட்டு தொழில் பொருளாதாரம் சார்ந்த அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் கையில ஓரளவுக்கு வருமான ஓட்டத்தை கொடுக்குமே தவிர பெரிதாக உச்சத்திற்கோ அல்லது வருமானத்தை நல்லா சம்பாதிச்சாலும் அதை சேமிக்கிறதுக்கோ பலமான அமைப்புகள் இல்லை உங்க ஜாதக ரீதியாக ஐந்தாம் இடம் பதினொன்றாம் இடம் அல்லது பத்தாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபக்தி நடக்குமானால் தொழில் வருமானம் ஒரு ஃப்ளோ இருக்கும் அதில் மாற்றுக்கிறது கிடையாது ஆனால் வருகின்ற வருமானம் ஒரு கட்டுக்குள்ள வச்சு நீங்கள் சேமிக்கிறதுங்கிறது சிரமமாக இருக்கும் அதை பார்த்து பண்ணுறது மிக மிக நல்லது ஆக சிம்மராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் நன்மையாக இருந்தாலும் அது படாமல் முழுமையாக கிடைக்காமல் இருக்கின்றதுங்கிறது தான் உண்மை அதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் உழைப்பை அதிகப்படுத்தி அகலக்கால் வைக்காமல் இருந்துக்கிறது மிக மிக நன்மை அனைத்து நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள் வாழ்க வளமுடன் நன்றி